இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் எதிரியை மன்னித்து நன்மை செய்ய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சீரிய ராஜாவின் தளபதி நாகமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாகமான் படைக்கு தளபதியாய் காணப்பட்டபடியினாலே சமுதாயத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே காணப்பட்டான். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் இருந்தான். மிகவும் செல்வாக்கு மிக்க ஒரு நபராக நாகமான் காணப்பட்டான். ஆனால் அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய சரீரத்திலே குஷ்டம் தோன்றினபடினாலே அவன் மிகுந்த கவலையோடு கூட காணப்பட்டு இருக்கக்கூடும். ஏனென்றால் அந்நாட்களிலே குஷ்டரோகிகள் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களை நோக்கி யாராகிலும் வந்தால் தீட்டு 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 என்று சொல்லுகின்ற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டின் பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவன் இஸ்ரவேலின் மீது சீரியா ராஜா படைத்தளபதியான நாகமான் படையெடுத்து சென்று இஸ்ரவேலிலே அநேகரை சிறைப்பிடித்துக் கொண்டு வந்தான். அதிலே ஒரு சிறுமியை தன்னுடைய வீட்டிலே வேலை செய்யும் பணிப்பெண்ணாக அவன் ஏற்படுத்தி கொண்டான் என்பதை நாம் வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அவன் குஷ்டரோகியாய் இருக்கிறான் என்பதை அறிந்த அந்த சிறுவன், என் ஆண்டவன் இஸ்ரவேலில் உள்ள தீர்க்கதரிசியினிடத்திலே சென்றால் அவர் இவனை குணமாக்குவார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை இவன் அவளை சிறைப்பிடித்து கொண்டு வந்து கொடுமையான வேலைகளை வாங்கி இருக்கக்கூடும். ஏனென்றால் அடிமை பெண்கள் எதை சொன்னாலும் கேட்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். எனவே மிகவும் இவளை சிறுபிள்ளையை துன்பப்படுத்தி இருக்கக்கூடும், அதிகமான வேலைகளை வாங்கி இருக்கக்கூடும், கடினமான பணிகளை செய்ய சொல்லி இருக்கக்கூடும். என்றாலும் இந்த சிறுவன் என் ஆண்டவன் இஸ்ரவேலில் உள்ள தீர்க்கதரிசியினிடத்திலே செல்வாரானால் சுகம் உண்டாகும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த எஜமாட்டி நாகமானை பார்த்து, இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்திலே நீர் செல்லுகின்ற பொழுது உமக்கு சுகம் கிடைக்கும் என்று சொன்ன மாத்திரத்திலே பரிவாரங்களோடு கூட கடந்து செல்லுகிறான். அங்கே எலிசா தீர்க்கதரிசியை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் இவன் முகத்தை கூட பார்க்கவில்லை. மாறாக யோர்தானிலே போய் 7 தரம் மூழ்கும் என்று சொன்ன மாத்திரத்திலே நாகமான் கடும் கோபம் கொண்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் தன் தேசத்தில் உள்ள நதிகளை குறித்து பெருமை பாராட்டினான். எங்கள் தேசத்தில் உள்ள ஆப்னாரும் பர்பாரும் நல்லதல்லோ என்று சொல்லி மிகவும் கோபப்பட்டு பெருமை பேசுகிறவனாக காணப்பட்டான். ஆனால் அவனுடைய ஊழியர்களோ அவனை தயவு பண்ணி ஸ்நானம் பண்ணும் அப்பொழுது சுத்தமாவீர் என்று தானே சொன்னார், இதை செய்வது எவ்வளவு எளிதான காரியம் என்று சொல்லி நாகமானியிடத்திலே தயவாய் பேசி அவனை குதிரையை விட்டு இறக்கி அவன் யோர்தானிலே 7 தரம் மூழ்கினான். அவனுடைய சரீரம் ஒரு சிறுபிள்ளையின் மாம்சம் போல ஆகிட்டு அவன் குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போயிற்று, அவன் சுத்தமானான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தன்னை சிறைப்பிடித்து சென்ற, தனக்கு கொடுமையான வேலைகளை செய்யும்படியாய் பணிக்கப்பட்ட அடிமை பெண்ணாக கொண்டு போன அந்த சிறு பிள்ளை இவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் மறந்து அவனை மன்னித்து தன் எதிராளிக்கு நன்மை செய்கிற ஒரு காட்சியை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, இயேசு கிறிஸ்து சொன்னபோது, உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால் அதனால் என்ன பயன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படி இந்த சிறு பிள்ளை தன்னுடைய எதிராளியை சிநேகித்து எதிராளி மீது அன்பு கூர்ந்து அவன் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியான வழிநடத்தலை செய்தாள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நமக்கு யார் எதிராய் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய அழைப்பை பெற்றிருக்கிறோம். தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தீமைக்கு பதிலாய் நன்மை செய்யுங்கள், நன்மை செய்ய படியுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பின்பற்றுகிற அனுபவத்திலே யார் உங்களுக்கு, யார் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய மட்டும் நான் நன்மையை செய்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் சிநேகியுங்கள், உங்கள் சத்துருக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். நாம் எதிராளிகளை சிநேகிக்கும்படியாய், எதிராளிகளுக்கு நன்மை செய்யும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். இந்த சிறு பிள்ளை தன் எதிராளிக்கு நன்மை செய்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேலில் இருக்கிற தெய்வமே மெய்யான தெய்வம் என்று நாகமான் அறிக்கை பண்ணுகின்ற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நன்மை செய்யும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.